TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தேன். ஸோ தேனோட நன்மை என்ன, யார் எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தேனை பற்றி பெருசாக சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அதோட பிறப்பிடம்னா. ஸோ ஆதிகாலம் தொட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவில் இனிப்புச்சுவை அப்படின்னா நம்ம கொண்டு வந்தது என்னென்னா தேன் தான். நமது நாட்டுகளிலும் சரி, இல்லை மேற்கத்திய நாடுகளினாலும் சரி, இந்த தேன் அப்படிங்கிறது ஆதிகாலம் தொட்டே பயன்பாட்டிலேருந்து வந்தது. ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறந்த உடல்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க பதப்படுத்தி வைப்பதற்கு கூட இந்த தேன் அப்படி யூஸ் ஆகிருக்கு. உணவு முறைகளையும் பதப்படுத்துவதற்கு வந்து இந்த தேன் வந்து பயனாக இருக்குது. இந்த தேனுக்கு வந்து நிறைய ஆக்ஷன்ஸ் வந்து இருக்குது. யூஸ்வலாக கோழை அகற்றின்னு சொல்லுவாங்க, நெஞ்சில் இருக்க கோழையை வந்து வெளியே கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் பசியை தூண்டுறது, செரிமானத்துக்கு உகந்துறது, நம்ம உடம்போட அந்த உஷ்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சீராக்குறது, இந்த மாதிரி பல பயன்கள் வந்து தேனால் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். தேன் வந்து நிறைய வகைகள் இருக்குது. இன்றைக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனில் என்னென்னமோ தேன்லாம் சொல்கிறாங்க. பட் சித்தர்கள் மெயினாக வந்து குறிப்பிட்டது 5 தேன் தான். அதாவது என்னென்னா மலைத்தேன், மரப்பொந்து தேன், கொம்பு தேன், மனைத்தேன், புற்றுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து என்னென்னா பாடல் வரிகளில் பழைய தேன் புது தேன் அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இதில் வந்து பழைய தேன் வந்து ஒரு மாதிரி புளிப்பும் இனிப்பும் உள்ள சுவையாக இருக்கும், இது வந்து மருந்தை வந்து கெடுத்துரும், அதனால் மெடிசினல் பர்பஸ்க்கு வந்து இந்த பழைய தேனை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. புது தேன் அப்படிங்கிறது நமக்கு செரிமானத்தை உண்டு பண்ணுறது, உடலுக்கும் ரொம்ப நல்லது, குளிர்ச்சி, இந்த மாதிரி பல பயன்கள் வந்து புது தேன். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து அது எடுபடுமா அப்படிங்கிறது, ஏன்னா நம்ம பழைய தேனா புது தேனா அப்படிங்கிறது வராது. இன்றைக்கி வந்து என்னென்னமோ வெரைட்டிஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அது தேனா அப்படிங்கிறது மட்டும்தான் என்ன அப்படின்னா முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா இன்றைக்கு தேன்லேயும் நிறைய கலப்படங்கள் இருக்குது. யூஸ்வலாக என்ன அப்படின்னா தேனீக்களையே வந்து ஏமாத்துறாங்க. நமக்கு தெரிந்தது என்ன அப்படின்னா சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாக்கை வந்து சர்க்கரை நீரில் வந்து முக்கிட்டு ஸோ அதை அப்படியே போட்டுட்டு அந்த தேனீக்கள் எடுத்து சேகரித்து பண்ணுற மாதிரியெல்லாம் வந்து தேனீக்களையே ஏமாத்துறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜெனூனாக இருக்கணும். அதே மாதிரி தேன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்க்கரை பாகுகளை காய்ச்சிட்டு தேன் அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ்வலாக பயன்பாட்டில் வந்து இருக்குது. பட் தேன் வந்து உறையும் தன்மை இருக்கா இல்லையானா தேனுக்கும் உறையும் தன்மை இருக்குது. ஆனால் இந்த சர்க்கரை பாகுல காய்ச்சிருந்தாங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும், ஒரு மாதிரி நர நரன்னு ஒயிட் கலராக இருக்கும். ஆனால் அதே தேனில் இருந்ததுன்னா அந்த தேனோட நிறம் வந்து இருக்கும். ஸோ தேன் உறையுமானா கண்டிப்பாக தேன் உறையும். நம்மளுடைய ஆதிகாலம் நமது பாரம்பரிய மருத்துவ முறைகள்லேயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேனோட கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா கேட்ராக்ட் போன்ற நோய்களுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் சில ஃபார்மசிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேனில் இருக்கக்கூடிய கற்கண்டை வந்து ஐட்ராப்ஸ்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சித்தர் பாடல்களும் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனில் பிறந்த செங்கற்கண்டு ஆல் கண் விழிக்குள், நம்ம கண் விழிக்குள்ள அந்த ஊனில் படற்படலம் போயிடும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க, பாடல்களில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த கற்கண்டு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை நாம் மருந்தாகவும் நம்ம பயன்படுத்தியிருக்கலாம். தேன் எப்படி தான் யூஸ் பண்ணோம்னா பல விதமாக யூஸ் பண்ணலாம். இன்டர்னலாகவும் உள்ளேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம், எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ எக்ஸ்டர்னலாக பெரும்பாலும் மூன்று இதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து பால் கட்டி கொள்ளும். ஸோ அந்த மாதிரி பால் கட்டி கொள்ளுபவர்களுக்கு அந்த மார்பு பகுதிகள் அவங்களுக்கு வலி, வேதனை போன்றவை இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ வந்து அந்த தேனை வந்து வெளிப்புறமாக தடவி விட்டோம் அப்படின்னா அந்த இன்ஃப்ளமேஷனை, தாபிதத்தை குறைத்து அந்த மார்புகளில் ஏற்படக்கூடிய வலியையும் பால் கட்டி கொண்டதையும் குறைக்கும் தன்மை வந்து அதற்கு இருக்குது. மற்றொன்று வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம கேள்விப்பட்டது தான், சிலருக்கு தெரியாது. தீ சுட்ட புண்கள், தீ காயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த தேனை வந்து தடவுவாங்க. ஸோ தேன் தடவும் பொழுது அந்த அழல் இன்ஃப்ளமேஷனை குறைத்து புது அந்த இடத்துல தசைகள் ஃபார்ம் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இது நம்ம இதில் தெரிஞ்ச விஷயம்தான், வழக்குகளில் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் இதுலேயும் என்ன அப்படின்னா, சர்க்கரை பாகு போன்றவற்றை போட்டோம் அப்படின்னா எறும்பு கடிச்சு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ ஒரிஜினல் தேனாக இருந்தால் தாராளமாக நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்து மூன்றாவது விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய பொருள்களை பதப்படுத்துவதற்கு. ஸோ இப்போ இந்த தேனூரல் நெல்லிக்காய் அப்படின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சில பொருட்களை பதப்படுத்தி வெகு நாட்கள் கெடாமல் இருப்பதற்கு இந்த தேனை வந்து நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் தேனை வந்து யூஸ்வலாக நம்ம அப்படியே எடுக்கிறது அவ்வளோ சரியானது கிடையாது. யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, தேனை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி அதை என்ன லைட்டாக இலகும் பார்த்தீங்களா, அதை வடிகட்டி யூஸ் பண்ணுவாங்க முன்னாடி. என்ன காரணம் அப்படின்னா, அதில் அந்த தேனீக்களோட அந்த எச்சங்கள் வந்து இருக்கும், மெழுகுகள் இருக்கும், வேறு அதோட முட்டைகள், தூசுக்கள் இந்த மாதிரி இருக்கனால அந்த இதை யூஸ் பண்ணுவாங்க. சில முறைகளில் வந்து புத்தகங்களில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, யூஸ்வலாக நம்ம தேங்காய் அந்த சிரட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிரட்டையை போட்டு முறிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இருக்குது. பட் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய ப்ராசஸ் ஆகி கொஞ்சம் ஹைஜீனிக்காக வர்றதுனால அந்த இது அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது. யூஸ்வலாக குழந்தைகளுக்கு தேன் வந்து 1 வயது வரைக்கும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சில ஆராய்ச்சி தரவுகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி அன்ப்ராசஸ்டு ஹனி இருக்குது பார்த்தீங்களா, சுத்திகரிக்கப்படாத தேனால் என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு கிளாஸ்ட்ரீடியம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா குழந்தைகளுக்கு வந்து குடல்களில் வந்து வளரும். ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன், வயிற்று உபாதைகள் போன்றவை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக வேண்டாம் என்று சொல்லி உள்ளார்கள். ஆனால் நமது பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு அந்த வீனிங் பீரியட், அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுத்துட்டு பின்னாடி வந்து நம்ம மருந்துகள், உரை மாத்திரை போன்றவையெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் யூஸ்வலாக எதில் கொடுக்கலாம் அப்படின்னு போனால் தாய்ப்பாலில் கொடுக்கலாம். அப்புறம் போக போக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7, 8, 9, 10 மாதங்களில் வந்து சில மருந்துகளை எல்லாம் தேனில் கொடுக்கலாம். ஆனால் முடிந்த அளவு 7 வயது வரை, 7 மாதங்கள் வரை குழந்தைகளுக்கு வந்து தேன் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அடுத்து தேனை வந்து சூடு பண்ணலாமா அப்படின்னு சில பேர் யூஸ்வலாக கேட்பாங்க. சூடு பண்ணுறதுனால என்ன பிரச்சனை ஆகும்னா, தேனில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஒரு 40 டிகிரிக்கு மேலேயே தேன் சூடு பண்ணோம்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் வந்து அழிந்து போயிடும். அப்போ அந்த தேன் எடுக்கிறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அடுத்த ஒரு விஷயம், தேனை நம்ம அந்த மாதிரி சூடு பண்ணும் பொழுது அந்த தேன் வந்து ஒரு பிசுபிசுத்த ஒரு ஒட்டக்கூடிய தன்மைக்கு வந்து வரும். ஸோ அப்போ அதை நம்ம உணவாக உள்ளே எடுக்கும் பொழுது உணவு குழாய்க்குள் இருக்கக்கூடிய அந்த சளிச்சவ்வுக்களில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால முடிந்த அளவு தேனை வந்து சூடு பண்ணி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ தேனில் இருக்கக்கூடிய சத்துக்கள் யூஸ்வலாக நிறைய பயோ அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்னு இன்றைக்கி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது செரிமானத்திற்கு தேவையான நல்ல enzymes, vitamin C, vitamin B complex, vitamin K அப்படின்னு சொல்லக்கூடிய பல சத்துக்கள் வந்து இந்த தேனில் வந்து இருக்குது. ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். ஆனால் யார் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு நான் எப்படி எடுக்கணுங்கிறத முன்னாடி சொன்ன முறைகளில் எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா கேட்கக்கூடிய விஷயம், நான் சர்க்கரை சாப்பிடாதீங்கன்னா நாங்கள் நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், அடுத்து தேனுக்கு தான் வந்து நிற்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். ஆனால் இந்த தேனுக்குரிய விளக்கம் மட்டும் கொடுப்போம். ஸோ சர்க்கரை நோயாளிகள் தேன் எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா? அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனைகள் உள்ளவர்கள் தேன் எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு தரேன். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் தேன் எடுத்துக்கிறோம், ஒரு 100 கிராம் சர்க்கரை பாகு, ரெண்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேலோரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் இந்த தேன் வந்து 304 கேலோரிஸ். ஆனால் சர்க்கரை பாகு இருக்குது பார்த்தீங்களா, அது வெறும் 286 கேலோரிஸ் தான். அதனால் வெயிட் ரிடக்ஷனுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம், இல்லை வந்து நாங்கள் வந்து லோ கேலரி டயட் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க அவர்கள் தேனையும் தவிர்ப்பது ஒரு சிறந்த விஷயம்தான். அடுத்து சோடியம். இந்த சோடியம் வந்து உடல் இளைப்புக்காரவங்களுக்கு கிடையாது. யூஸ்வலாக சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்களுக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 100 கிராமில் தேன் சோடியம் எவ்வளோ இருக்குன்னா தேனில் 4 மில்லிகிராம் தான் இருக்குது. சர்க்கரை பாகில் 12 மில்லிகிராம் தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக நோயாளிகளுக்கு பெரிய பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தாது. அடுத்து பொட்டாசியம் அப்படிங்கிறது இந்த தேனில் வந்து 52 மில்லிகிராம் இருக்குது, சர்க்கரை பாகில் 212 மில்லிகிராம் இருக்குது. ஸோ சிறுநீரக நோயாளிகள் கண்டிப்பாக சர்க்கரை பாகு எடுக்கக்கூடாது. இந்த தேனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 52 மில்லிகிராம். ஸோ நம்ம பெருசாக நீங்கள் ஸ்ட்ரிக்டாக டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த 52 மில்லிகிராம்ங்கிறது 1% தான், ஒன்றும் பெருசாக வந்து பிரச்சனைகள் ஏற்படாது. இது மைக்ரோ ஆல்புமினூரியா, அதாவது நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் இருக்கக்கூடிய பேஷண்ட் ஆனாலும் சரி, சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய பேஷண்ட், ஆனால் நான் சொல்லக்கூடிய அளவு அந்த 100 மில்லிகிராமுக்கு 100 கிராமுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் 82 கிராம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை அந்த சிரப்பில் வந்து 67 கிராம் இருக்குது. இப்போ சர்க்கரை சிரப்பை விட இந்த தேனில் வந்து கார்போஹைட்ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ அதனால் சர்க்கரை நோயாளிகள், அதே மாதிரி வந்து லோ கார்ப் டயட் எடுக்கிறவங்க, உடல் இளைப்புக்கு ட்ரை பண்ணுறவங்களும் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். அடுத்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இது கொஞ்சம் 58 தான், ஆனால் சர்க்கரை பாகு 60, இதை விட அது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. பட் 2% ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை நோயை விட்டு நான் வெளியே வரணும், அதுக்குன்னு டயட் ஃபாலோ பண்ணுறவங்க தேனையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி தான் யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கும் இது பொருந்தும். அடுத்து நார்ச்சத்து அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா தேனில் வெறும் 0.2 கிராம் தான் இருக்குது. 0.2 கிராம் தான் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் நார்ச்சத்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான நார்ச்சத்துக்கு வேணும்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ தேன் குடித்தாதான் உங்களுக்கு ஓரளவுக்காவது வரும். ஸோ அது நமக்கு நல்லது கிடையாது. ஸோ அதனால் ஃபைபர் கண்டென்ட் அப்படிங்கிறது பெருசு இல்லை. அயனுக்கு சோர்ஸ்க்கு ஒரு 2% இருக்குது. யூஸ்வலாக எந்த சர்க்கரை நோயாளிகள் இல்லாதவர்கள், நாங்கள் குறிப்பாக குழந்தைகளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சாண்ட்விச்சோட இல்லை சப்பாத்தியோட தாராளமாக தேன் கொடுக்கலாம். அது அவர்களுக்கு இரும்பு சத்தை வந்து இது பண்ணும். ஆனால் அதே இது சர்க்கரை பாகில் ஒரு பயனும் கிடையாது. கால்சியத்தை பொறுத்த வரைக்கும் தேனில் கால்சியம் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. ஆனால் அதே இது சர்க்கரை பாகில் வந்து கால்சியம் இருக்குது. ஏன்னா அதோட சோர்ஸ் அப்படி, அதனால் அப்படி இருக்குது. ஸோ அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு தேன் அப்படிங்கிறது கூட ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டிய விஷயம்தான். குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய், நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் எதுவும் இல்லாத குழந்தைகளுக்கு தாராளமாக தேனை வந்து அளவில் வந்து கொடுக்கலாம். சிறுநீரக செயலிழப்பு இருக்கிறவங்க தாராளமாக தேன் எடுத்துக்கலாம். தாராளம்ங்கிறது எடுக்கலாம் அப்படிங்கிறதான், பட் அளவு கடந்து வந்து எடுக்கக்கூடாது. ஸோ இந்த முறையில் எடுத்தால் தேன் நல்லது. தேன் சாப்பிட்டால் வெந்நீரில் நாங்கள் தேன் கலந்து எலுமிச்சம் கலந்து எடுக்கிறோம், இது எடுக்கலாமா அப்படின்னா, இது எடுத்தால் உடல் இளைப்பு ஏற்படுமானா, இது எடுத்தால் உடல் இளைப்பு ஏற்படாது. இது என்னன்னா ஒரு நல்ல பிளட் பியூரிஃபையர். அப்போ கூட என்ன அப்படின்னா தண்ணீர், அதாவது அந்த வெந்நீருங்கிறது வெது வெதுப்பான வெந்நீராக இருக்கணும். அதில் லெமன் வந்து விடுறோம். ஸோ அப்போ 40 டிகிரிக்கு மேலே போகாதனால பெருசாக நமக்கு சத்துக்கள் வந்து குறைந்து போயிடாது. ஸோ லெமன் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு 2% இருந்தாலும் அந்த அயனா அப்சார்ப் பண்ணிருக்கும். இன்னொன்று நல்ல பிளட் பியூரிஃபையர், அவ்வளோதானே தவிர இது எடுத்தால் உடல் இளைப்பு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்ல ஒரு பிளட் பியூரிஃபையர் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த போலி தேனை எடுத்து எடுத்து சர்க்கரை நோய் வந்தவர்கள்லாம் உண்டு. அதுவும் தவறான விஷயம். ஸோ இதில் உங்களுக்கு மேலும் எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.